அனைவருக்கும் வணக்கம். Welcome to NILAVANAM TAMIL. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் அனிச்சம் மலர், குவளை மலர். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி விதை. திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் பனை மரம், மூங்கில் மரம். திருக்குறளில் இடம்பெறாத இரண்டு சொற்கள் தமிழ், கடவுள். திருக்குறளில் உயிருக்கும் மேலாக கருதப்படுவது ஒழுக்கம். திருக்குறளில் அதிக இடங்களில் வரும் சொற்கள் இல், பொருள், அறம். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். இந்நூலில் ஒரே ஒரு அதிகாரத்தை கொண்ட இயல்கள் ஊழியல், கூழியல். திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஒரே எழுத்து இன் 1705 முறை. திருக்குறளில் பயன்படுத்தாத ஒரே உயிரெழுத்து ஔ. திருக்குறளில் ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட இரண்டு எழுத்துக்கள் லீ, ஞ. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் 9. திருக்குறளில் உள்ள மொத்த சொற்கள் 14,000. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் 42,194. திருக்குறளில் தமிழ் எழுத்துக்கள் 247இல் 37 எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறவில்லை. திருக்குறளை முதன் முதலில் வேற்று மொழியில் மொழிபெயர்த்தவர் இத்தாலி நாட்டை சேர்ந்த வீரமாமுனிவர் என்று அழைக்கப்படும் கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி என்பவராவார். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப் அவர்கள். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர் 1812ஆம் ஆண்டு. முதன் முதலில் திருக்குறள் மாநாடு நடத்தியவர் பெரியார் ஆவார்.